ஏதோ உடம்புக்கு ஒன்று பண்ணுது, என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையேன்னு ஒரு பயத்தோட தான் ஞாயிற்றுக்கிழமை நைட்லாம் இருந்தேன். விடிஞ்சு குட்டிமாவை ஸ்கூல் அனுப்பணும். ஜெய்குட்டிக்கு ஓரளவுக்கு உடம்பு பரவாயில்ல, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. சரி அம்மா இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளையிலேருந்து போகிறேன்னு சொல்லியிருந்தான். சரி ரொம்ப அவனை ஃபோர்ஸ் பண்ண வேணான்னு சொல்லிட்டு அவனையும் ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டேன். அடுப்புக்கிட்ட சமைக்க வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கூட என்னால் நின்றுட்டு இருக்க முடியல. அந்த அளவுக்கு தலைவலி, கை கால் வலி, இடுப்பு வலி. இதில் பத்தாத்து ஜெய்குட்டி வேறு ஸ்கூல் லீவா, குட்டிமாவை நம்ம அது இதுன்னு சொல்லி சமாளித்து ஸ்கூல் அனுப்பவே முடியாது. சரி அதுக்காக அவங்களுக்கு வந்து பேன் கேக் மாதிரி ஏதாச்சும் ரெடி பண்ணி தரலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு நல்லா கெஸ் பண்ணிட்டேன், இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போக போகுது, அதுக்குள்ளே ஜெய்குட்டியை கொஞ்சம் ஓரளவுக்கு உடம்ப சரி பண்ணி விடணும்னு நினச்சேன். வாழை மரத்தில் வாழைக்காய் நல்லா திரண்டு இருந்துச்சு. அதை வெட்டி வந்து பழுக்க வச்சுருந்தாங்க. இந்த சளி டைமில் யாருமே வாழைப்பழம் சாப்பிட முடியாது. சரி அதை வேஸ்ட்டு பண்ண வேணான்னு சொல்லிட்டு ஒரு மொந்த வாழை எடுத்து அதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 2 முட்டை, அது கூட நாட்டு சக்கரை கொஞ்சம், கோதுமை மாவு 1 கப்பு, ஆயில் அரை கப்பு, அது கூட பால் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு சில பேர் கோதுமைக்கு பதிலாக மைதா போடுவாங்க. சரி கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து கோதுமை போட்டிருக்கேன். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். பேனில் வந்து லைட்டாக நெய் தடவிட்டு அதில் வந்து ஒரே ஒரு கரண்டி மட்டும் மாவு ஊற்றிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்தால் பேன் கேக் ரெடி. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குட்டிமா சாப்பிட்றாங்க. அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ரெடியாகி கிளம்பிட்டாங்க. அது இல்லாமல் குட்டிமாவை ஸ்கூல் அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீ தாண்டா அம்மா பிள்ளை, நீ மட்டும்தான் நல்ல பிள்ளை, நீ தான் சொல் பேச்சு கேட்பேன்னு அது இதுன்னு ஐஸ் பண்ணி தான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு லஞ்சுக்கு இன்றைக்கி எக் ரைஸ் தான் செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் அதுவும் செஞ்சு கொடுத்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டேன். குட்டிமாவை ஸ்கூல் அனுப்பிவிட்டு இந்தாண்ட வந்த உடனே நான் நினச்ச மாதிரி பயங்கரமாக உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. காய்ச்சல் ஹெவியாக ஆயிடுச்சுங்க. அதனால தான் 2 நாளாக வீடியோவே போட முடியலை.